மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களும் தோழர் முத்தரசன் அவர்களும் மற்றும் அருமை நண்பர் இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தினுடைய ஒரு பிரச்சார இயக்கமாக நூல் வெளியிட்டு செய்து வருகிற அருமை நண்பர் ஐயநாதன் அவர்களும், அருமை நண்பர் அறிவியல் துறையில முன்னணி பங்கு வகித்து வருகிற அருமை நண்பர் பொன்ராஜ் அவர்களும், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் SA. Vasu உள்ளிட்ட பெருந்திரளானவர்கள் இந்த மழையை பொருட்படுத்தாமல் இங்கே நீங்கள் கூடியிருக்கிறீர்கள். இந்த மழையினுடைய பின்னணியிலே தமிழகத்தில் ஒரு அரசியல் இயக்கம் இப்படி ஒரு கண்டனத்தை ஆர்ப்பாட்டம் நடத்த முடியும் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் தான் நடத்த முடியும் என்பதை உறுதியாக கூற முடியும். அந்த அளவுக்கு நெஞ்சுரம் மிக்கவர்களாக, கொள்கை பற்றாளர்களாக, அதுவும் ஒரு தலித் இயக்கத்தை மாற்றுவது என்பது எவ்வளவு கடினமான பணி என்பதை நான் அறிவேன். தமிழ்நாட்டில் நிறைய தலித் இயக்கத்துக்கு தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், போயிருக்கிறாங்க, பல பேரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த தலித் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அன்டிஸ்பியூட்டட் லீடராக தோழர் தொல் திருமா அவர்கள் விளங்கி வருகிறார்கள். உண்மையிலே எங்களுக்கெல்லாம் மிகுந்த பெருமையாக இருக்கிறது. காரணம், அவர் ஒரு கொள்கை பற்றாளர், அரசியல்ல சந்தர்ப்பவாதி அல்ல. தெளிவாக அறிவித்த கொள்கை பற்றாளர் என்று நான் சொல்லுவதற்கு காரணம், பாஜக கூட்டணியில என்றைக்குமே நான் சேர மாட்டேன் என்று சொன்ன ஒரு அரசியல் தலைவராக தொல் திருமா அவர்கள் விளங்கி வருகிறார்கள். எப்பொழுதும் கொள்கை சார்ந்தே அவர் அரசியல் அமைந்திருக்கிறது. அவருடைய செயல் வீரர்கள் கொள்கை பற்றோடு இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அடிக்கடி இந்த வள்ளுவர் கோட்டத்திலே பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டிலேயே அதிக போராட்டங்களை நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். அந்த அளவுக்கு இன்னைக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் என்பது தேசிய கட்சி, எங்களை போன்ற கட்சிகள் கூட இப்ப சமீபத்தில் இந்த VVPAT விஷயமாக ஜெயராம் ரமேஷ் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை அணுகுகிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தோடு இந்த VVPAT அந்த ஒப்புகை சீட்டு எந்திரம் இணைக்கப்பட வேண்டும், அனைத்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தோடு அது இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு பக்கம் வலியுறுத்துவதாலும், இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீதான நம்பிக்கை, நம்பகத்தன்மை இன்றைக்கு இழந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த கூட்டம் வெளிப்படுத்துகிறது. அதற்காக தொல் திருமா அவர்கள் இந்த பிரச்சனையை முன்னெடுத்ததற்காக ஒரு தேசிய கட்சியை சார்ந்தவன் என்ற முறையில் அவரை நான் பாராட்டுகிறேன். காரணம், ஒன்று, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீது நம்பகத்தன்மை இல்லை. அடுத்து பொன்ராஜ் அவர்கள் சொன்னதை போல கடந்த பாராளுமன்றத்தில் 150 மக்களவை உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு ஒரு மசோதாவை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஏற்கனவே தேர்தல் ஆணைய உறுப்பினர்களை நியமிப்பது பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி மூவர் கொண்ட ஒரு குழுதான் தேர்தல் ஆணைய தலைவரையும் உறுப்பினர்களையும் நியமிக்கிற சட்டம் நடைமுறையில் இருந்தது. அந்த சட்டத்தை மாற்றிவிட்டு தூக்கி எறிந்துவிட்டு புதிதாக ஒரு மசோதாவை தாக்கல் செய்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதில் உச்ச நீதிமன்ற நீதிபதியை எடுத்துவிட்டு இன்றைக்கு ஒரு மத்திய அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் என்று மாற்றி 2:1 என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மை எண்ணிக்கையில அவர்கள் விரும்புகிற தேர்தல் ஆணைய தலைவரையும் உறுப்பினர்களையும் நியமிக்கிற முறையை கொண்டு வந்து விட்டார்கள். இனி தேர்தல் ஆணையம் என்பது மோடியினுடைய கண்ணசைவுக்கு ஏற்றாற்போல் பாரபட்சமாக செயல்படுகிற ஒரு அமைப்பாகத்தான் அது இருக்கும். அந்த அமைப்பு மீதும் நம்பிக்கைத்தன்மை, நம்பகத்தன்மையை நாம் இழந்து விட்டோம். ஆக இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலும் காலப்போக்கில் நாம் வருகிற தீர்ப்புகளை பார்க்கிறப்போ அதன் மீதும் ஒரு நம்பிக்கை இழக்கிற சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகையினால் தான் இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் இந்த பிரச்சனையை விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்திருக்கிறார்கள். அடுத்து இந்த வெள்ள நிவாரண நிதியை பொறுத்தவரை நண்பர் பொன்ராஜ் நிறைய புள்ளி விவரங்களை கூறினார். சமீபத்தில் ஒரு புள்ளி விவரம் 2015 2022 வரை தமிழ்நாடு அரசு கேட்ட நிவாரணத் தொகை 1,27,000 கோடி என்று ஒரு புள்ளி விவரம் கூறியது. அதில் அவர்கள் மத்திய அரசு வழங்கியது 5,227 கோடி. கிட்டத்தட்ட 5% குறைவாகத்தான் கேட்ட தொகுதியில் மத்திய பாஜக அரசு வழங்கியிருக்கிறது. இந்த அநீதியை தான் அருமை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வலியுறுத்தி பேசினார். நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, நிதி வழங்க முடியாது என்று ஆணவத்தோடு பேசிவிட்டு வெள்ளப்பகுதியை பார்த்துவிட்டு இதுவரைக்கும் ஒரு ரூபாய் கூட நிதி வழங்கப்படலை. அவர்கள் வழங்கியதெல்லாம் மாநில பேரிடர் நிதிக்காக நாம் பெறுகிற உரிமையை பெற்றிருக்கிற அந்த 900 கோடியை தான் கணக்கு காட்டுகிறார்களே தவிர புதிதாக பேரிடராக அறிவித்து எந்த நிவாரண உதவியும் மோடி வழங்கல. ஆனால் திருச்சியில் வருகிறப்போ மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டிற்கு அதிகமாக நிதி வழங்குவதாக அவர் பேசியிருக்கிறார். இதற்கு என்ன ஆதாரம் என்று எனக்கு தெரியவில்லை. இத்தகைய பிரச்சாரத்தின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுடைய கோபத்தை அவர் தணித்து விடலாம் என்று நினைக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் ஒரே ஒரு மக்களவை தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்கிற அந்த இலக்கை மோடி எதிர்ப்பு அலை என்பது தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அந்த பணியிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்டுக்கோப்பாக வலிமையாக செயல்பட்டு வருவதைத்தான் இந்த கூட்டம் வெளிப்படுத்துகிறது. இந்த கூட்டத்தின் மூலமாக இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிற தோழர் தொல் திருமா அவர்களை இன்றைக்கு மக்கள் மன்றத்திலே இந்த பிரச்சனையை முன்வைத்திருக்கிறார். பாராளுமன்றத்திலே இது குறித்து பேசியிருக்கிறார். அந்த பேசுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை மீது நம்பகத்தன்மை இழந்துவிட்ட நிலையில் அதை கைவிடக் கோரியும் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர கோரியும் இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.